இப்போல்லாம் ரொம்ப வியாபாரம் டல் ஆயிடுச்சு. அப்போல்லாம் முதல்ல நிறையா சுற்றியும் கடைகள்லாம் இல்லாமல் இருந்தது. இப்போ டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் எல்லாம் வந்துருச்சு, மக்களெல்லாம் அங்கே தான் போகிறாங்க, நம்மக்கிட்ட ஜாஸ்தி வரல அப்படின்லாம் சொல்கிறாரு. அப்புறம் தான் இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஷயங்களையெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது நிறைய கடன் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் இவர் அவங்க மாமனார் இருந்தப்போ அவர் ஒரு ஆளுமையோட கடையை நடத்துனதுனால எல்லாத்தையும் சமாளிச்சிட்டாரு. ஆனால் இவருக்கு அப்படியெல்லாம் சமாளிக்க தெரியல. இவங்க மரகதமுடைய வீட்டுக்காரருக்கு. அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடை வந்து நிறைய கடன் வாங்கி அவருக்கு அந்த கடனெல்லாம் திருப்பி கட்ட முடியாமல் எல்லாம் பணத்தையெல்லாம் கொடுத்துட்டா அப்புறம் எங்கேருந்து சாமானம் வாங்குறது, அந்த மாதிரியெல்லாம் ஆகி அந்த கடை வந்து முதல்ல இருந்த நிலைமையிலேயே இல்லை, ரொம்ப மோசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஆட்களையெல்லாம் அப்படியே வச்சுருக்காரு. அவருக்கு ஆளுகளையெல்லாம் நிறுத்தணும்னு தெரியல, அதே ஆளுகளுக்கு அப்படியே சம்பளம் கொடுத்துருக்காரு. பெரிய குடோன் வச்சுருக்காரு, அதுக்கு வாடகை கொடுத்துட்ருக்காரு. அந்த மாதிரி நிறைய காசு வெளியே போகுது, ஆனால் வரவு அப்படிங்கிறது வரல அப்படிங்கிறது மரகதத்துக்கு புரியிறப்பவே அவங்க ஏகப்பட்ட கடனில் சிக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.